OK Samu 경찰, haip pani, vie'시 zri askません ini. Ei resolub, haip. sahar, sahar... hikat mari, rumah maj, rumah nengai. mumkon 식ah nakangi. sesanjaka tul busur pu, bunkikum ay�istas ma,

இயக்கமாக உருமாற்றிய மாண்பு அம்மாறு புரட்சித் தலைவி எம்ஜிஆர் அவர்கள் மீண்டும் ஒன்று கூட வேண்டும் என்று தமிழக மக்களும் தொண்டர்களும் விடுபடுகிறார்கள் அதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் நாங்கள் யாரிடத்திலும் போய் ஆசையும் கேட்டு எங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் அவர்களாகவே சொல்லுகிறார்கள் அது தேவையில்லாத பிரச்சனை சார் எடப்பாடியை முதலமைச்சராக ஆக்கியதே சசிகலா கிடையாது எம்எல்ஏ தொண்டர்கள் தான் அதே சமயம் அந்த சமுதாயத்து மக்களுக்கு சசிகலா என்ன செஞ்சாங்க

நாரை முதலமைச்சராக அவர்கள் அறிவித்தார்கள் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் அந்த நேரத்தில் இது எடப்பாடி பழனிசாமி எப்படி நடந்து கொண்டார் என்பது உங்களுக்கு நன்றாக நான் அதை கொச்சைப்படுத்த விரும்புவேன் விரும்புறாரா சார் சசிகலா சொல்றேன் அவர் நீங்க கேட்கணும் மதுரைக்கு டிகிரி வரார்ல புது முயற்சிகளை மேற்கொண்டு அந்த அதிமுக இடம்பெறும் இயக்கத்தை கைப்பற்ற போறோம் மிகப்பெரிய சோர்வா இருக்கிற மாதிரி சசிகலா மேல பெரிய நம்பிக்கை வைத்திருந்தாங்க உங்க மேல பெரிய நம்பிக்கை அடிப்படையில் அடிப்படைகளை நடந்து கொண்டிருக்கு

அமையார் அணி என்றும் இரண்டு அணியாக இருந்தது பல்வேறு கருத்து பரிமாற்றங்கள் ரொம்ப தீவிரமாக இருந்தது தேர்தலுக்கு பின்னால் நடைபெற்ற சட்டமன்ற குழு தேர்தல் எண்பத்தி ஒன்பதுக்கு பின்னால் அனைத்து தலைவர்களும் இணைவதற்கு முன்பாக தொண்டர்கள் இணைந்தார்கள் சூழல்தான் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது தொடர் தோல்விக்கு காரணம் இந்த கழகம் பிரிந்திருப்பதுதான் என்பதுதான்